பொன்னான ரோஜா புதர். ஆர்மீனியாவில் ஒரு காலத்தில் ஒரு ஏழை விவசாயியான ஹாகோப்பும் அவனது மனைவி அனுஷும் ஒரு சிறிய வயலுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடினமாக உழைத்தார்கள். ஆனால் மண் அவர்களுக்கு குறைந்த அறுவடையையே கொடுத்தது. பசி அவர்களை அடிக்கடி பின்தொடர்ந்தது. ஆனாலும் அவர்கள் தங்கள் நேர்மையை ஒருபோதும் இழக்கவில்லை. ஒரு நாள் தோண்டிக் கொண்டிருந்தபோது ஹாகோப்பின் மண்வெட்டி கடினமான ஒன்றை தாக்கியது. ஹாகோப் குனிந்து தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு சிறிய மண்பானையை கண்டுபிடித்தார். சூரிய ஒளி புதையலில் மின்னியது அவர்களை பிரமிப்பில் நடுங்க வைத்தது. அனுஷ் அதிர்ச்சியில் வாயை மூடிக்கொண்டாள். கணவனின் கைகள் நடுங்கின. புதையல் யாருக்குச் சொந்தம் என்று இருவரும் யோசித்தனர். அனுஷ், இது நம்முடையதாகத்தான் இருக்க வேண்டும், ஏனென்றால் அதை நம் நிலத்தில் கண்டுபிடித்தோம் என்றாள். ஆனால் ஹாகோப் தலையை ஆட்டி, இல்லை, இது அரசருக்குச் சொந்தமானதாக இருக்கலாம் என்றான். அவர்கள் பயத்திற்கும் நேர்மைக்கும் இடையில் மெதுவாக வாதிட்டனர். கடைசியில் அவர்கள் மன்னரின் தீர்ப்பை நாட முடிவு செய்தனர். அவர்கள் தங்கப்பானையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்றனர். பாதை நீளமாக இருந்தது. ஆனால் உண்மையை சொல்வதன் மூலம் அவர்களின் இதயங்கள் இலகுவாக உணர்ந்தன. வழியில் இருந்த கிராமவாசிகள் புதையலைப் பற்றி ஆர்வத்துடன் கிசுகிசுத்தனர். அவர்கள் நுழைந்ததும் அரண்மனை வாயில்கள் அவர்களுக்கு முன்னால் உயரமாக உயர்ந்தன. மன்னர் தனது ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அங்கிகள் அதிகாரத்துடன் பாய்ந்தன. விவசாயிகள் தாழ்ந்து வணங்கி முழு கதையையும் அவரிடம் சொன்னார்கள். தங்கம் அரசருக்குத்தான் சொந்தம் என்று ஹாகோப் சொன்னான். அது தங்களுக்கு உரிமை என்று அனுஷ் வலியுறுத்தினாள். மன்னர் அன்பாகச் சிரித்து, நீங்கள் இருவரும் தவறில்லை என்றார். அவர்களின் நேர்மையை பாராட்டி புதையலை சமமாக பிரிக்க உத்தரவிட்டார். விவசாயிகள் நன்றியுள்ள இதயங்களுடன் புறப்பட்டனர். ஆனால் விதி ஒரு பெரிய அற்புதத்தை திட்டமிட்டிருந்தது. விரைவில் தங்கம் புதைக்கப்பட்ட இடத்திலிருந்து ஒரு பச்சை அங்குரம் தோன்றியது. இதற்கு முன் யாரும் பார்த்திராத வேகத்தில் அது வளர்ந்தது. சில நாட்களில் அது ஒரு உயரமான ரோஜா புதராக மாறியது. அதன் பூக்கள் சூரிய ஒளியில் உருகிய தங்கம் போல பிரகாசித்தன. தங்க ரோஜாக்களின் நறுமணம் எங்கும் பரவியது. அற்புதத்தைக் காண தொலைதூர நாடுகளிலிருந்து பயணிகள் வந்தனர். அதிசய புதர் பற்றிய செய்தி மன்னரின் அரண்மனைக்கு எட்டியது. அதை பார்க்க அவர் தனது இளம் மகனான இளவரசன் அர்ஷாக்கை அனுப்பினார். நெருப்பைப் போல பளபளக்கும் ரோஜாக்களை பார்த்ததும் இளவரசன் அர்ஷாஷின் கண்கள் விரிந்தன. அவன் இதயம் பெருமையாலும் பேராசையாலும் நிறைந்தது. இது அரச குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தமானது என்று நினைத்தான். தயக்கமின்றி ஒன்றை பறிக்க ரூக்கு நீட்டினான். அவன் விரல்கள் இதழ்களைத் தொட்ட கணம் புதர் நடுங்கியது. ஒரு நொடியில் அது மூடுபனியில் மறைந்தது. இளவரசன் கோபத்தில் அலறினான். எதுவும் வளராதது போல் மண் வெறுமையாக இருந்தது.
அவமானமும் கோபமும் அடைந்த இளவரசன் வயலை உழும்படி கட்டளையிட்டான். ஆனால் அங்கே காய்ந்த மண்ணைத் தவிர வேறு எதுவும் வளரவில்லை. இளவரசனின் பேராசை நிலத்தை சபித்துவிட்டதாக கிராம மக்கள் கிசுகிசுத்தனர். அவன் இதயம் விரக்தியால் எரிந்தது. அமைதி இழந்த இளவரசன் ஒரு பயணத்தை தொடங்கினான். பதில்களைத் தேடி பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைகள் வழியாக சவாரி செய்தான். எந்த ஞானியாலும் அந்த மர்மத்தை விளக்க முடியவில்லை. கடைசியில் தனிமையில் வாழும் ஒரு குள்ள முனிவரான நெர்சஸைப் பற்றி கேள்விப்பட்டான். இளவரசன் அந்த முனிவரை ஒரு பழமையான ஓக் மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பதைக் கண்டான். அந்த குள்ளர் சிறியவராக இருந்தாலும் ஞானத்தால் பிரகாசித்தார். அவரது தாடி மார்பை தொட்டது, கண்கள் அமைதியுடன் ஒளிர்ந்தன. இளவரசன் தாழ்ந்து வணங்கி தன் கதையை சொன்னான். குள்ள முனிவர், அந்த ரோஜாபுதர் சாதாரண செடி அல்ல. அது நேர்மையையும் நற்பண்பையும் பாராட்டுவதற்காக சொர்க்கமளித்த பரிசு. பேராசையுடன் அதை தொட்டபோது அது உன்னை விட்டு ஓடிவிட்டது. தூய இதயங்கள் மட்டுமே அதை வைத்திருக்க முடியும் என்றார். இளவரசன் அவமானத்தில் தலைகுனிந்தான். அவன் முனிவருக்கு நன்றி கூறி கிராமத்திற்கு திரும்பினான். விவசாயிகளுக்கு முன்னால் நின்று தன் பேராசையை ஒப்புக்கொண்டான். தன் அகங்காரத்திற்காக மன்னிப்பு கேட்டான். அவன் மன்னிப்பு கேட்ட மறுகணம் மண் மீண்டும் அசைந்தது. தங்க ரோஜா புதர் திகைப்பூட்டும் வைபவத்துடன் மீண்டும் தோன்றியது. அதன் நறுமணம் முன்பை விட வலுவாக காற்றில் நிரம்பியது. தகுதியானவர்களிடம் புதர் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு இளவரசன் புன்னகைத்தான். நிலம் மீண்டும் மகிழ்ச்சியுடன் மலர்ந்தது. மோரல்: பேராசையை விட நேர்மையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கே உண்மையான புதையல்கள் சொந்தம். பெருமை விரட்டுவதை பணிவு மீட்டெடுக்கிறது.